ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு வரணும்னு நினைக்கிறவங்க விசாவை யார் கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துடாதீங்க. உங்களை கொண்டு போய் எங்கேயாவது விற்றுருவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, ஏழு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்திற்கு துபாயினுடைய இளவரசர் வந்திருக்காங்க. என்ன காரணம், குவைத்தை என்ன மாதிரி மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பல்வேறு உணவகங்கள் வெளிநாட்டவர்களுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான உணவகங்கள் ஆறு உணவகங்களை இழுத்து மூடியிருக்கு குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவகங்கள் சுகாதாரமான முறையில் உணவை சமைக்கலைன்னு சொல்லியும், அந்த உணவகங்களில் இருக்கக்கூடிய கிச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக கன்றாவியாக வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியும் இழுத்து மூடப்பட்டிருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உணவகங்களும் குவைத்தினுடைய சுகாதார அமைப்புகளை முழுமையாக பின்பற்றுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சின்ன தவறு நடந்திருந்தால் கூட உங்களுடைய உணவகங்களினுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் நிறைய தமிழ் உணவகங்கள் இருக்கும். முடிந்த வரைக்கும் ஒரு ஆள் கூட ஒரு ஆளை போட்டு அந்த அந்த கிச்சனெல்லாம் வந்து சுத்தமாக பராமரித்து வச்சுக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்திற்கு துபாயினுடைய இளவரசர் வந்து வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா அஃபிஷியல் விசிட். இது வந்து துபாய் மற்றும் குவைத்திற்கு இடையிலான அந்த நட்புறவை வந்து அதிகப்படுத்துவதற்கும், துபாய் மாதிரியான ஒரு வளர்ச்சி மிக்க ஒரு நாடாக குவைத்தை வந்து மாற்றுவதற்கான எல்லா திட்டங்களையும் வகுப்பதற்குமா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லா குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் துபாயினுடைய இளவரசர் வந்து போவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் துபாய் இளவரசர் வரக்கூடிய இடங்களில் கெடுபிடிகள்லாம் கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு கூட துபாய் இளவரசர் வந்திருந்தாங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் விசா வழங்கக்கூடிய முகவர்கள் பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சிரியா, எஜிப்ட் மற்றும் ஆசிய நாட்டவர்கள், அதாவது இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஸ்ரீலங்கா போன்ற ஆசிய நாட்டை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஸ்பான்சர் கொடுக்குறாங்களோ, அதாவது விசா கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட எழுநூறுலேருந்து ஆயிரம் தினார் வாங்கிட்டு அவங்கள்ட்ட ஒரு டீலிங், உங்களுக்கு கம்மியான சேலரியில் ஆளை நாங்கள் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி ஆசிய நாட்டவர்கள், சிரியா போன்ற மிகவும் பின்தங்கிய நாடுகள்லேருந்து ஆட்களை வரவழைச்சு கொடுக்கறது. அவர்களுடைய வாழ்க்கையை அதில் சீரழிஞ்சிருது. அதாவது எந்த கஃபில்கிட்ட போகிறாங்களோ அவங்கள்ட்ட ஆயுசு முழுவதும் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல், சம்பளம் ஒழுங்காக கிடைக்காதது, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இவங்க மூலமாக வந்தவங்க வந்து அனுபவிச்சிருக்கிறதா உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் குவைத்திற்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து உள்துறை அமைச்சகத்தினுடைய இதுபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஃபிஷியலாக குவைத்தில் யார் வந்து லைசன்ஸ் வாங்கி பண்ணுறாங்களோ அவங்க மூலமாக மட்டுமே குவைத்திற்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கம்பெனிகளுக்கு வரக்கூடியவங்களும் தீர விசாரித்து அந்த கம்பெனி உண்மையாக இருக்கா இல்லையா, என்ன வேலை வேலைக்கு உங்களை அழைச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது விசாலே வந்து எழுதியிருக்கும். அது எல்லாத்தையுமே பார்த்து உங்களுடைய சம்பளம், அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்து குவைத்திற்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் முப்பதாயிரரூவா சம்பளத்திற்கு கண்டிப்பாக யாருமே வராதிங்க. இப்போ இருக்கக்கூடிய விலைவாசியில் உங்களுக்கு அந்த முப்பதாயிரரூவா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் இந்தியாவிலேயே அதை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த விசா குறித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், பிரச்சனைகள் குறித்து கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.